அல்லேலூயா. இந்த ஓய்வு நாள் உலகம் முழுவதும் ஈஸ்டர் என்று சொல்லி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஓய்வு நாளிலே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வேதத்திலே அதை குறித்ததான எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை. ஈஸ்டர் என்ற வார்த்தையும் இல்லை. ஈஸ்டருக்குரியதான எந்த விதமான முகாந்திரமும் அங்கு காணப்படவில்லை. ஆனால் தேவன் சொன்னது ஒரு காரியம், நான் வரும் வரை இது செய்யுங்கள் என்று சொன்னது திருவிருந்து என்ன. ஆனால் உலகம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. பரவாயில்ல, கொண்டாடி கொண்டாட்டும். நாம் எப்பொழுதும் ஓய்வு நாளில் எதை குறித்து தியானிப்போமோ அப்படி நாம் தியானிக்க போகிறோம். வெள்ளிக்கிழமை வி- விடுமுறை அரசாங்கம் உலகம் முழுவதும் காணப்படுகிறது. சரி, ஒரு நாள் விடுமுறை ஏன் வீணாக்குவானேன்னு சொல்லிட்டு நாம் அந்த சிலுவையிலே, சிலுவை புனித வெள்ளிக்கு மட்டுமல்ல, அனுதினமும் என்பதற்காக சொல்ல வருகிறேன். உயிர்த்தெழுதல் இந்த நாளுக்கு மட்டுமல்ல, அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு காரியம். இந்த உலகம் முழுவதும் பறைசாற்றப்பட்டு கொண்டிருக்கிற வசனம் என்னவென்று கேட்டால் மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆனால் அதே சமயத்தில் இந்த உயிர்த்தெழுதலிலே வேதம் சொல்ல விரும்புகிற ரகசியங்கள் உண்டு. அதை குறித்து நாம் இன்று தியானிக்க போகிறோம். ஆகையால் இந்த நாளை அற்பமாய் நான் பேசுகிறேன் நினைக்க வேண்டாம். உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் நாம் எல்லாம் இல்லை. ஆனால் இந்த உயிர்த்தெழுதல் இன்றுதான், இன்று மட்டும்தான் என்று கேட்டால் அது இல்லை. அனுதினமும் நமக்காய் கர்த்தர் உயிர்த்தெழுந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் ஆவிக்குரியவர்களுடைய மனப்பான்மையாக ஆவிக்கின் சிந்தையாய் அது காணப்பட வேண்டும். இன்று உலகம் முழுவதும் முழங்குகிற ஒரு வேத வசனம் என்னவென்று கேட்டால் மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள். அவர் உயிர்த்தெழுந்தார். என்ன? அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்தார். இன்று காலையிலேருந்து பார்த்தா அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி எத்தனையோ புகைப்படங்கள் வந்துவிட்டது வாட்ஸ்அப்பில். இதெல்லாம் உட்காந்து அது பெரிய நிறைய எம்பிசி இருக்கும், அது வேற. இன்றைக்கி எங்கே இருக்கிறவங்களும் சர்ச்சுக்கு வர்றவங்க வராதவங்க எல்லாம் இந்த அறிமுகமானவர் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நாளாக மாம்ச ரீதியில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் உண்மையாய் ஆவியின் சிந்தை கொண்டவர்கள் இந்த உயிர்த்தெழுதல் நமக்கு சபைக்கு போதிக்கிற காரியங்கள் வருகைக்கு நேரே வழி நடத்துகிறதா அந்த உயிர்த்தெழுதல். வருகைக்கு நேரே வழி- வழி நடத்தப்படுகிறதா அந்த உயிர்த்தெழுதல். இந்த வருகைக்கு அனுகூலமாய் இந்த உயிர்த்தெழுதல் காணப்படுகிறது. இதை கொண்டாடக்கூடாது. இதை உணர்ந்து இந்த உயிர்த்தெழுதலுடைய பங்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அந்த உயிர்த்தெழுதலுக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பங்கு இருக்கிறது. நமக்கு அந்த உயிர்த்தெழுதலில் நாம் அந்த பெற வேண்டிய சில நன்மைகள் உண்டு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் சபை.